அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாவேஷ். நான் இப்பொழுது கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதியில் கடைசி பத்து பாடல்களை கூற வந்துள்ளேன். எனக்கு துணையார் அடிவேதனாரும் சிறப்பார்ந்த வேதம் அனைத்தினுக்கும் முடிவே தவள முளரி மின்னே முடியா ரத்தின வடிவே மகிழ்ந்து பணிவா தமது மகளிரவின் விடிவே அறிந்து என்னை ஆழ்வார் தலந்தனில் வேறிலையே என்னை காப்பாற்று வேறிலை என்று உன் அடியாரில் கூடி விளங்கு நின்பேர் கூறிவை யானும் குறித்து நின்றேன் ஐம்புல குடுமா மாறிலை கல்வர் மயக்காமல் நின்மலந்தான் நெறியில் சேரிவை இந்தருள் வெண்தாமரை மலர்ச்சேரிலையே. எல்லாம் முடியும் சேதிக்கலாம் தர்க்க மார்க்கங்கள் எவ்வவ சிந்தனையும் சோதிக்கலாம் முற போதிக்கலாம் சொன்னதே துணிந்து சாதிக்கலாம் மிக போதிக்கலாம் முக்திதான் ஏதனம் ஆதிக்கலாம் மயில்வள்ளி பொற்றாலை அடைந்தவரே. இனி யாரை தொழுவது? அடையாள நாமலர் அங்கையில் கேடும் மணிவேடமும் உடையாளை நுண்ணிடை ஒன்றும் இல்லாளை உபனிடத்த படையாளை எவ்வுயிரும் படைப்பாளை உபனிடத்த பதிமணரும் தலையாளை அல்லது மற்ற இனி யாரை தொழுவதுவே? அழுதும் தொழுதும் தொழுவார் வலம் வருவார் துதிப்பார் தம் தொழில் மருந்து விழுவார் அருமறை மெய்த்தறிவார் இன்பமை புலகித்து அழுவார் இனுங்கண்கள் நீர் மல்குவார் என்கண்ணாவது என்னை வலுவாத செஞ்சோல் கலைமகள் பாலன்பு வைத்தவரே. பொய்யும் மெய்யும் வைக்கும் பொருளும் இல்வாழ்க்கை பொருளும் மற்ற எப்பொருளும் பொய்க்கும் பொருளும் அன்றியிடும் பொருளல்ல பூதளத்தில் மெய்க்கும் பொருளும் மகியா பொருளும் விழுப்பொருளும் பொய்க்கும் பொருளும் கலைமானுரத்தும் உரை பொருளே. இம்மையும் தருவாள் மறுமையும் தருவாள் பொருளாரெண்டும் பெறலாகும் என்ற பொருள் பொருளே. மொருளாத சொற்களை வான் பொருளே. பொருள் வந்து வந்தித்து அருளாய் விளங்கும் அவர்க்கு ஒளியாய் எரியாதவர்க்கு இருளாய் விளங்கும் நலங்கினர் மேனி இலங்கியையே. மங்கள பேறுகள் இலங்கும் திருமுகம் மெய்யில் புலகம் எனும் கண்ணீர் மலங்கும் பருதற்ற வாக்கும் பலிக்கும் மனமிகவே துலங்கும் உருவ செயக்களி கூறும் புணர்வோர் கலங்கும் கருது தெளியம் சொல் மாடை கருத்தினார்க்கே நிற்கும் பெருந்திரு. சரியார் அழகமும் கண்ணும் கதிமுளை கண்ணும் செய்ய சரியார் கரமும் பதமும் இதழும் தவள நரும் புரியாத தாமரையும் திருமேனியும் பூண்படமும் பிரியாது என் நெஞ்சினும் நாவினும் நிற்கும் பெருந்திருவே. என்ன கிடைக்கும்? பெருந்திருவும் சயமங்கையும் ஆகி என் பேதை நெஞ்சில் இருந்தருளும் செஞ்சோல் வஞ்சியை போற்றில் எல்லா உயிர்க்கும் பொருள் ஞானம் தரும், இன்ப வேத பொருளும் தரும், தீந்திய செல்வம் தரும், அழியா பெருஞ்சீர் தருமே. நன்றி, வணக்கம்.